இன்றைக்கி சிம்பிளான dal khichdi recipe தான் பார்க்க போகிறோம். கிளைமேட் சேஞ்ச் ஆகிறப்போ கஃப், கோல்டு, ஃபீவர் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். எதுவும் சாப்பிட பிடிக்காது. அந்த டயத்தில் இந்த khichdi ஒரு பவுல் சாப்பிட்டா போதும், நமக்கு வேண்டிய எல்லா நியூட்ரிஷன்ஸும் அதில் கிடைச்சிரும். சிம்பிளான ஒன் பாட் recipe தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் 2 கப் அரிசி, நார்மலாக நம்ம என்ன சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோமோ அதே அரிசி எடுத்துக்கோங்க. 1/2 கப் மூங் தால் எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு 1/2 கப் எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு 1/2 கப் எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு 1/2 கப் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 3 இல்லை 4 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு 1 மணி நேரத்துக்கு இதை ஊற விட்டுடலாம். இந்த டைமில் நம்ம khichdi பண்ண ஆரம்பிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 3 இல்லை 4 ஸ்பூன் cooking ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட 2 பிரியாணி இலை ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வேகணும். மிளகாத்தூள் மஞ்சப்பொடியோட பச்சை வாசனை போகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கு வேண்டிய இன்க்ரீடியன்ட்ஸ் அவ்வளோதான். சிம்பிளாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு இந்த recipe பண்ணிடலாம். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா மசாலாலாம் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பு இது கூட சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பு மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம எந்த கப்பில் அரிசி பருப்பு எல்லாம் அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் 6 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குக்கரை மூடிட்டு 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. khichdi ரெடியாகிற டைமில் நம்ம இதுக்கு வேண்டிய தாளிப்பை ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா 4 ஸ்பூன் கீ சேர்த்துக்கோங்க. கிச்சடிக்கு நெய் சேர்த்தா தான் அதோட ஃப்ளேவர், டேஸ்ட்டு ரெண்டுமே ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ நெய் 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க.
ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. 3 சிகப்பு மிளகாய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு நல்லா ப்ரௌன் கலராக ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த தாளிப்பு நம்ம khichdi கூட சேர்க்குறப்போ இதோட ஃப்ளேவர், அந்த பூண்டு ப்ரௌன் கலராக இருக்கும் இல்லையா, அதோட பைட்ஸ் எல்லாமே டேஸ்ட் ரொம்பவே நல்லா கொடுக்கும். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. சைட் பை சைட் கிச்சடியும் ரெடி ஆகிடுச்சு. குக்கரில் 10 நிமிஷம் ஸ்டீம் எல்லாம் அடங்கினதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். khichdi நல்லா வெந்திருக்குது. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க, நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இன்கேஸ் khichdi திக்னஸ் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்ததுன்னா சைட் பை சைடு தண்ணி கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கோங்க. சூடான தண்ணி இதில் சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. khichdi இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு நம்ம தாளிப்பு வச்சுருந்தோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான ஹெல்த்தியான dal khichdi ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம ஸ்டார்டிங்கில் 3 பருப்பு போடணும் இல்லையா, 3ம் போடணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட எந்த தால் அவைலபிள் இருக்கோ அந்த தால் சேர்த்துக்கோங்க. துவரம் பருப்பு மட்டும் இருந்தால் துவரம் பருப்பு மட்டும் கூட சேர்த்துக்கலாம். இல்லை மூங் தால் மட்டும் இருந்தால் அது கூட சேர்த்து பண்ணலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா வரும். இதுக்கு சைட் டிஷ்னு எதுவும் பெருசாக தேவைப்படாது. சுட்ட அப்பளமும் ஊறுகாவும் மட்டும் இருந்தால் போதும். தேவைப்பட்டால் உருளைக்கிழங்கு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அது கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். காம்பினேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், best lunch and dinner recipe இது. ஒன் பாட் recipe ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.